السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله وأصحاب رسول الله صلى الله عليه وسلم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: وآتوا النساء صدقاتهن نحلة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أعظم النكاح بركة أيسره مؤونة. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு எண்ணற்ற அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா வழங்கிய அருட்கொடைகளிலே ஒன்று திருமணம். இன்றைக்கு உலகத்திலே நாள்தோறும் ஏதோ ஒரு மூலையிலே ஏதோ ஒரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அப்படி நடக்கிற எல்லா திருமணங்களும் அல்லாஹுடைய ரசூலும் காட்டி தந்த வழிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா, இந்த மார்க்கம் நமக்கு வகுத்து தந்திருக்கிற வரையறைகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தால் அதற்கு இல்லை என்பதையே நாம் பதிலாக கூற முடியும். காரணம், இன்றைக்கு நடைபெறுகிற அனைத்து திருமணங்களும் ஆடம்பரங்களும் அனாச்சாரங்களும் நிறைந்ததாகவே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை குறித்து சொல்கிற பொழுது எப்படி சொன்னார்கள்? இன்ன அஸமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மஊனா. திருமணத்திலேயே எந்த திருமணம் மிகவும் சிக்கனமாக எளிமையாக செய்யப்படுகிறதோ அதுதான் பரக்கத்து பொருந்தியது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லிற்கு மாற்றமாக எந்த அளவிற்கு ஆடம்பர செலவுகள் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு பெரும் ஆடம்பர செலவுகளோடு கூடியதாகவே இன்றைய திருமணங்கள் இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணமாக, உணவுக்கே வழி இல்லாத கொரோனாவுடைய காலகட்டத்திலே யாரெல்லாம் திருமணம் செய்தார்களோ அவர்களெல்லாம் அவரவருடைய வீட்டிலே மிகவும் எளிமையான முறையிலே திருமணம் செய்து கொண்டதையெல்லாம் நாம் அறிவோம். அப்படி அந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்திலே கேரளாவிலே நடந்த ஒரு இஸ்லாமிய இல்ல திருமணத்துடைய ஒரு வீடியோ காணொளி வாட்ஸ்அப்பிலே வந்திருந்தது. அந்த வீடியோ காணொலியிலே பார்த்தால் திருமணம் நடந்தது என்னவோ வீட்டில்தான், ஆனால் ஒரு அரங்கத்திலே நடத்தப்பட்டால் எப்படி ஆடம்பரமாக நடக்குமோ அதை விடவும் மிகவும் பயங்கரமாக அந்த திருமணம் நடத்தப்பட்டிருந்தது. அந்த வீடு முழுக்க பூக்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு சமைக்கும் இடத்தை காட்டப்படுகிறது. 10-15 வகைக்கும் மேலான உணவுகள் அங்கே சமைக்கப்படுகிறது. அதிலே எவ்வளவு உணவுகள் குப்பை தொட்டியிலே கொட்டப்பட்டது என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். அதே கேரளாவிலே நடந்த ஒரு திருமணம், சமீபத்திலே நடந்த ஒரு திருமணத்துடைய ஒரு வீடியோ காணொலி வெளியாக இருந்தது. அந்த திருமணம் ஒரு பெரும் அரங்கத்திலே நடத்தப்படுகிறது. அந்த அரங்கம் முழுக்க வண்ண விளக்குகளாலும் பூக்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு உண்ணக்கூடிய இடத்தை அங்கே காட்டப்படுகிறது. 20-25 வகைக்கும் மேலான உணவுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் உயர்தன உணவுகள், உணவுப் பொருட்கள் அல்லாமல் பழங்கள் தனிய, பழங்களுக்கென்று தனிப்பிரிவு, ட்ரை ஃப்ரூட்ஸுகளுக்கென்று தனிப்பிரிவு, ஐஸ்கிரீமுக்கென்று தனிப்பிரிவு என்று பல வகையான உணவு பண்டங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே எவ்வளவு உணவுகள் வீணாக ஆகியது என்பதை அல்லாஹ் தான் நன்கறிவான். அந்த திருமணத்திலே உணவிற்கு மட்டும் ஏறத்தாழ 35 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு ஏழை பெண்மணியினுடைய திருமணத்தை வெறும் ஒரே ஒரு லட்சம் இருந்தால் மிகவும் எளிமையாக நடத்திவிட முடியும். அப்படி இருக்க வெறும் உணவுக்கு மட்டுமே 35 லட்சம் ரூபாய் செலவு செய்து திருமணத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்றால் அந்த அரங்கத்தினுடைய வாடகை, அங்கே செய்யப்பட்டிருக்கிற அலங்காரம், இதையெல்லாம் சேர்த்தால் எந்த அளவிற்கு அந்த திருமணம் ஆடம்பரமாக நடத்தப்பட்டிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நான் சொல்லுவதை நன்றாக உங்களுடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் இந்த அளவிற்கு ஆடம்பர செலவுகளோடு கூடிய திருமணத்தை செய்கிறார்களோ அந்த திருமணத்திலே பரக்கத்து இருக்காது. எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இப்படி ஆடம்பர செலவுகளோடு திருமணம் செய்யப்படுகிறதோ அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து இருக்காது. யாருக்கெல்லாம் இது போன்ற ஆடம்பர செலவுகளோடு திருமணம் செய்யப்பட்டதோ அந்த கணவன் மனைவி இடத்திலே, அந்த தம்பதி இடத்திலே நீங்கள் சென்று விசாரித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. எங்களுடைய வாழ்க்கையை சண்டை சச்சரவுகள் நிறைந்ததாக, என்னதான் செல்வ செழிப்புகள் இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கை ஒரு நிம்மதியற்றதாகவே கழிந்து கொண்டிருக்கிறது என்பதையே அவர்கள் பதிலாக கூறுவார்கள். காரணம், அவருடைய நிக்கா ரசூலுடைய சொல்லுக்கு மாற்றமாக ஆடம்பரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை எளிமையாக நடத்துவதற்கே நமக்கு ஏவி இருக்கிறார்கள். நமக்கு முன்னால் வந்த நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்களாக இருக்கட்டும், வலிமார்களாக இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை எடுத்து பார்த்தால் யாருமே இந்த அளவிற்கு ஆடம்பரமாக திருமணம் செய்ததாக எங்கும் வரலாற்று குறிப்புகள் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் கூட ஒரு முறை ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆடையிலே ஒரு வாசனை திரவியத்தினுடைய ஒரு மஞ்சள் நிற கரை இருக்கிறது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், இது என்ன என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், தஸவ்வஜ்து இம்ரஅத்தன், நான் ஒரு பெண்ணை மணம் முடித்துக் கொண்டேன் என்பதாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிற்கு நீங்கள் மகராக என்ன கொடுத்தீர்கள் என்று கேட்கிற பொழுது, ஒரு பேரிச்சம்பழ கொட்டை அளவு தங்கத்தை நான் மகராக கொடுத்தேன் என்பதாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பின்னால், ஒரு ஆட்டை அறுத்தாவது நீங்கள் வலிமா கொடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நிகழ்வை நாம் சற்று உற்று சிந்தித்து பார்த்தால், சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அளவிற்கு நெருங்கிய தோழர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நடந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக சென்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பின்னால் எனக்கு இது போன்ற திருமணம் நடந்து விட்டது என்ற செய்தியை சொல்லுகிறார்கள் என்றால் அன்றைக்கு சஹாபாக்கள் எந்த அளவிற்கு எளிமையான முறையிலே திருமணம் செய்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக மார்க்கம் நமக்கு எளிமையான முறையிலே திருமணம் செய்வதற்கு ஏவுகிறது. நம்முடைய இல்ல திருமணங்களை எளிமையான முறையிலே நடத்துவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு நம்மவர்கள் நடத்துகிற திருமணங்கள் அனைத்தும் அனாச்சாரங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பேசி முடிக்கப்பட்டு விட்டால் அதை தொடர்ந்து பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் நடக்கிறது. எத்துணை எத்துணை அனாச்சாரங்கள், அது எல்லாம் யார் இவர்களுக்கு சொல்லி தந்தது, எங்கிருந்து இந்த நோய் தொற்றிக் கொண்டது என்று தெரியவில்லை. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது மனதிற்கு மிகவும் வேதனை அளிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது அந்த அனாச்சாரங்கள் என்னென்ன என்பதை நான் வரிசையாக பட்டியலிடுகிறேன். முதலிலே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பேசி முடிக்கிற பொழுது இரு குடும்பத்தார்கள் அமர்ந்திருப்பார்கள். அந்த சபையிலே பேசப்படுகிற முதல் விஷயம், ஆணுடைய வீட்டார் பெண் வீட்டார் இடத்துல கேட்கிற முதல் கேள்வி, பொண்ணுக்கு எவ்வளவு போடுவீங்க? நியாயமாக பெண் வீட்டார் ஆணிடத்துல எவ்வளவு மகர் போடுவீங்கன்னு கேட்கணும். அதுதான் மார்க்கம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அப்படியே மாற்றமாக பெண் வீட்டார் இடத்துல ஆண் வீட்டார் மிகவும் உரிமையோடு மார்க்கத்தால் தடை செய்யப்பட்ட அந்த வரதட்சணையை மிகவும் உரிமையோடு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வாய்விட்டு பொண்ணுக்கு எவ்வளவு போடுவீங்க என்பதாக வரதட்சணையை எவ்வளவு என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண் வீட்டாரும் அவருடைய சக்திக்கு எவ்வளவு முடியுமோ, உதாரணமாக ஒரு 10 பவுன் போடுறோம் என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டால், 10 பவுன் எல்லாம் எப்படி பத்தும், தாராளமா 15 பவுன் போடலாமே என்று அந்த பெண் வீட்டாரிடத்துல கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் வரதட்சணையை அதிகப்படுத்தி கேட்கிறார்கள். பிறகு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த பெண் வீட்டார் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இப்பொழுது திருமணம் பேசி முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கு பின்னால் நடக்கிற முதல் நிகழ்ச்சி பெண்ணுக்கு பூ வைக்கும் நிகழ்ச்சி. பெண்ணுடைய தலையில ஒரு முழம் பூ வைப்பதற்காக ஆண் வீட்டிலிருந்து ஒரு 10-15 நபர்கள் சேர்ந்து அதற்காக பணம் செலவழித்து அதற்கென ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்து பெண்ணுடைய வீட்டிற்கு சென்று பெண்ணுடைய தலையில பூ வச்சுட்டு வருவாங்க. ஆண் வீட்டிலிருந்து வருகிற இந்த 10-15 நபர்களுக்கும் பெண்ணுடைய வீட்டில விருந்து ஏற்பாடு செய்ய வேண்டும். இது முடிந்து ஒரு 10-15 நாட்களில அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சி மாப்பிள்ளைக்கு சர்க்கரை போடும் நிகழ்ச்சி.
மணமகனுடைய வாயில அரை ஸ்பூனு சர்க்கரை போடுவதற்காக பெண் வீட்டிலிருந்து ஒரு 10-15 நபர்கள் அதற்கான பணம் செலவழித்து வாகனம் ஏற்பாடு செய்து மணமகனுடைய வீட்டிற்கு சென்று மணமகனுக்கு சர்க்கரையை ஊட்டிவிட்டு இனிப்பு பண்டங்களை ஊட்டிவிட்டு வருவார்கள். பெண் வீட்டிலிருந்து செல்கிற அந்த 10-15 நபர்களுக்கு அந்த ஆணுடைய வீட்டிலே விருந்து ஏற்பாடு செய்ய வேண்டும். இது முடிந்து சில நாட்களுக்கு பின்னால் நிச்சய நிகழ்ச்சி. பெண் வீட்டினுடைய தரப்பிலிருந்து ஒரு 30-40 நபர்களும் ஆண் வீட்டினுடைய தரப்பிலிருந்து ஒரு 30-40 நபர்களும் பெண்ணுடைய வீட்டிலே ஒன்றாக சேருவார்கள். அங்கே அன்றைய நாளிலே பெண்ணுடைய வீட்டிலே அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்படும். சில இடங்களிலே இன்னும் இதைவிடவும் மிகவும் ஆடம்பரமாக நிச்சய நிகழ்ச்சி செய்யப்படுகிறது. ஆக அங்கே விருந்து ஏற்பாடு செய்யப்படும். அந்த விருந்திற்கு முன்னால் இரு குடும்பத்தார்களும் அங்கே அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் அந்த சீர்வரிசைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அதாவது தேங்காய், வாழைப்பழம், பழங்கள், இனிப்பு பண்டங்கள் போன்றவைகள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். ஆண் வீட்டார் வாங்கி வந்த அந்த சீர்வரிசைகள் எல்லாம் ஒரு புறம், பெண் வீட்டார் வாங்கி வந்த சீர்வரிசைகள் எல்லாம் ஒரு புறம். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், அங்கே வைக்கப்பட்டிருக்கிற பழங்கள் தேங்காயாக இருக்கட்டும் வாழைப்பழமாக இருக்கட்டும், இதுவெல்லாம் சரியாக 11 தேங்காய் 11 வாழைப்பழம் இருக்க வேண்டும். ஒன்று கூட கூடுதலாக குறைவாக இருக்கக்கூடாது. இதையெல்லாம் இவர்களுக்கு யார் கற்றுத்தந்தது? இந்த நோய் எங்கிருந்து இவர்களுக்கு தொற்றிக் கொண்டது? பிறகு எல்லாம் பேசி முடித்து ஆண் வீட்டார் வாங்கி வந்த அந்த தேங்காய் பழத்தை பெண் வீட்டார் இடத்திலே ஒப்படைப்பார்கள். பெண் வீட்டார் வாங்கி வந்த அந்த தேங்காய் பழங்களை எல்லாம் ஆண் வீட்டார் இடத்திலே ஒப்படைப்பார்கள். இப்படி தேங்காய் பழத்தை வைத்து தட்டை மாற்றிக்கொள்வது யாருடைய பழக்கம்? இது மாற்றார்களுடைய பழக்கம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு சமுதாயத்தோடு ஒப்பாகிறார்களோ அவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாகவே ஆகிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மாற்றார்களுடைய செயலுக்கு ஒப்பானதாக இல்லையா? அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னால் திருமணத்திற்கு ஓரிரண்டு நாட்களுக்கு முன்னதாக சுக்ரானா நிகழ்ச்சி. இதற்கு ஆங்கிலத்திலே மெஹந்தி செரிமனி என்று பெயர் சொல்வார்கள். இதற்கு பெண்ணுடைய வீட்டாருக்கு பெண் வீட்டிலே விருந்து ஏற்பாடு செய்யப்படும். அங்கே சில அனாச்சாரமான செயல்கள் எல்லாம் நடக்கும். ஆண் வீட்டாருக்கு ஆண் வீட்டிலே உணவு தயார் செய்யப்படும். அங்கும் சில அனாச்சாரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பிறகு இந்த வாழை மரம் கட்டுவது, பெண்ணுடைய வீட்டிலையும் ஆணுடைய வீட்டிலும் வாழை மரம் கட்டப்படும். அதே போன்று எந்த மண்டபத்திலே திருமணம் நடக்கிறதோ அந்த மண்டபத்தினுடைய நுழைவாயிலே வாழை மரம் கட்டப்படும். அந்த வாழை மரத்தை வாங்கி கட்டினால் ஓரிரண்டு நாட்களிலே அது காய்ந்து வீணாக போய்விடும் என்று தெரிந்தும் அதற்கென பணம் செலவழித்து வாழை மரத்தை வாங்கி அதை வீட்டுடைய வாசலிலே கட்டுவதால் இவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
இதுவெல்லாம் ஆடம்பரமான வீண் விரயமான செலவில்லையா? அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல் முபத்திரீன கான இஹ்வான ஷயாத்தின். யார் ஆடம்பரமாக வீண் விரயமாக செலவு செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். ஆக இதுவெல்லாம் வீண் விரயமான செலவு இல்லையா? அதை அடுத்து திருமணம். இன்றைக்கு நான் முன்னால் சொன்னதை போல திருமணத்திலே பல ஆடம்பர செலவுகள் செய்யப்படுகிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு நடக்கிற திருமணங்களை எல்லாம் பார்த்தால் அங்கே சினிமா பாடல்களை போட்டு இந்த திருமணத்திலே ஆண்கள் பெண்கள் எல்லாம் நடனம் ஆடுகிறார்கள். அங்கே அந்த சினிமா பாடல்களை போடுவதற்கென்ற ஒரு ஆளை அங்கே தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். பணம் கொடுத்து அவருக்கு பெயர் டிஜே என்று சொல்வார்கள். அந்த டிஜேவை அழைத்து வந்து பணம் கொடுத்து அழைத்து வந்து அந்த மண்டபத்திலே வைத்து சினிமா பாடல்களை போற்று ஆண்கள் பெண்கள் என எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லோரும் கலந்து நடனம் ஆடுகிறார்கள். மணமகனும் மணப்பெண்ணும் சேர்ந்து அங்கே நடனமாடுகிறார்கள். அதை அவருடைய பெற்றோர்கள் ஓரமாக நின்று கை தட்டி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் யார் இவர்களுக்கு கற்றுத்தந்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எதையா போதித்தார்கள்? ஆண் என்றும் பெண் என்றும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நடனமாடுகிறார்கள். அதை அவருடைய பெற்றோர்களும் வெட்கம் இல்லாமல் பார்த்து கை தட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும். இந்த திருமணத்திலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் மகர். மார்க்கம் வரதட்சணையை தடுத்து மகரை கொடுத்து திருமணம் செய்ய சொல்கிறது. இவர்கள் வரதட்சணையை வாங்குவதென்னமோ 15 பவுன் 30 பவுன் என்றெல்லாம் வாங்குகிறார்கள். இன்னும் சில இடங்களிலே அந்த மணமகனுக்கு அக்காவோ தங்கையோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த மணமகன் வீட்டார் எவ்வளவு நகை போட்டு மணம் முடித்து கொடுத்தார்களோ அதே அளவு அல்லது அதை விட அதிகமான அளவுதான் பெண் வீட்டார் இடத்துல இவர்கள் வரதட்சணை கேட்பார்கள். உதாரணமாக அந்த மணமகனுடைய தங்கைக்கு இவர்கள் ஒரு 20 பவுன் நகை போட்டு மணம் முடித்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய மகனுக்கு பெண் பார்க்கிற பொழுது அந்த பெண் வீட்டார் இடத்துல 20 பவுன் அல்லது 25 பவுன், அந்த 20 பவுனுக்கு மேலாக தான் அவர்கள் வரதட்சணை வாங்குவார்கள். காரணம், அவருடைய மகளுக்கு செலவு செய்த அந்த 20 பவுன் நகையை அவர்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வீட்டுக்கு வருகிற மருமகள் இடத்துல அந்த 20 பவுனை அவர்கள் மீட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் மகர் கொடுப்பதை பார்த்தால் வெறும் 3 கிராம் 4 கிராம் என்று மார்க்கம் கடமையாக்கி விட்டது என்ற பெயருக்காக கடமையை நீக்கிக் கொள்வதற்காக வெறும் 3 கிராம் 4 கிராமை கொடுத்து கடமையை நீக்கிக் கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்களுக்கு அவருடைய மகரை நீங்கள் சந்தோஷமாக மகிழ்வோடு கொடுங்கள் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹு தாலா இந்த அனாச்சாரங்களை எல்லாம் விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். இனி வருகிற காலத்திலே நம்முடைய இல்ல திருமணங்களை மார்க்கம் வகுத்து தந்த அந்த வரையறையிற்குட்பட்டதாக அல்லாஹுடைய ரசூலும் காட்டி தந்த அந்த வழிமுறையின்படி நம் வீட்டு திருமணங்களை மிகவும் எளிமையான முறையிலே நடத்த வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தமான சுவர்க்கத்திலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. இது போன்ற எல்லா விதமான ஃபித்னாக்கள் அனாச்சாரங்களை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக.
என்று துஆ செய்து அவனாக நுரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.